வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் கன்னடா மொழி தான் கற்றுக்க போகிறீங்க. இருக்கிறதுலையே தமிழர்களுக்கும் தமிழ் தெரிஞ்சவங்களுக்கும் கன்னடா தான் ஈஸியாக வரும் மற்ற லாங்குவேஜ் கம்பேர் பண்ணுறப்ப. நீங்கள் சொல்லலாம் மலையாளமும் ஈஸி தான், மலையாளமும் தமிழ் மாதிரியே இருக்கும். அப்புறம் வந்து தெலுங்கு வந்து நிறைய பேர் தெலுங்கு மூவிஸ் பார்க்குறனால தெலுங்கு கற்றுக்கிறது ஈஸின்னு நினப்பாங்க. பட் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னடா தான் much simpler than other languages. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா வேர்ட்ஸ் சிமிலராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான், நீ, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கும். நான் அப்படின்போம், நம்ம தமிழில் நான் அப்படின்னு சொல்கிறது அங்கே நானு, நீ அப்படின்றது நீனு, அவன் அவனு, அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில வேர்ட்ஸ் எழுதியிருக்கேன். நீங்கள் இதை படிக்கிற போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் அங்கே நானும், சொல்லப்போனால் நம்மளும் தமிழில் நானும் அப்படின்றது யூஸ் பண்ணுவோம், கரெக்டாக? ஸோ இங்கே இருக்கிறதும் அதே தான் நான் எழுதியிருக்கிறேன். இது வந்து தமிழ், இது கன்னடம். ஸோ இங்கே நான் நானு, கன்னடாவில் நானு, அவன் அவனு, இவன் இவனு, இவள் இவளு, அது அதே தான் சேம், இது இது. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி இன்னும் நிறைய வேர்ட்ஸ் இருக்குது, நான் எழுதி போடுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ அவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே இதுதாங்க கன்னடத்துலையும் அவரு அப்படின்னு வரும். இவர் இவரு, சரிங்களா? இப்போ இது வந்து கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கிற வேர்ட்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட இல்லை, ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிற வேர்ட்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ ஒரு சில வேர்ட்ஸு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இருக்கும், ப்ரொனவுன்சியேஷன் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ பால் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு பா அப்படின்னு எழுதுவோம் இல்லையா, பால் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க பாக்கு பதிலாக ஹா யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஹாலு அப்படின்னு சொல்லுவாங்க. பால் வர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஹா யூஸ் பண்ணியிருக்காங்களா? இதே மாதிரி இப்போ பல், பல்லுன்றது டீத் ஆர் டூத், இங்கே வந்து ஹல்லு அப்படின்னு எழுதியிருப்பாங்க, ஹல்லு. பல்லு வந்து ஹல்லுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்பர் 10க்கு நம்ம தமிழில் 10ன்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கே அதை ஹத்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஹத்து, ஹத்துன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சேம் இப்போ பிடி அப்படின்னு ஒரு வார்த்தை, கேட்ச் அப்படின்றதுக்கு தமிழில் பிடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கே ஹா இருக்கிற மாதிரி ஹீ போட்டுற வேண்டியதான், ஹிடி.
எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? சேம் இப்போ பள்ளி, நான் அதாவது பள்ளி கிடையாது, ஸ்கூல் கிடையாது, பள்ளி லிசார்டு இருக்கு இல்லையா, அந்த பள்ளிக்கு என்ன வரும் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். பள்ளி பள்ளி, ஓகேவா? இங்கே ஹல்லி முடிஞ்சுச்சு. ஹல்லி பள்ளி ஹல்லி. ஆனால் இதே இன்னொரு ஹள்ளியும் இருக்குது. இது ஹல்லி, இன்னொன்று ஹள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் மாறிடும். ஹள்ளி, இந்த இல்லு போட்டாங்கன்னா, பள்ளத்துக்கு வர்ற இல்லு போட்டாங்கன்னா ஹள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கிராமம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில டிஃப்ரென்சஸும் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம வர்ற லெசன்ஸில் படிக்க படிக்க நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு கிராமம், அதாவது வில்லேஜ் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அவள், அவர், பல்லு, ஹல்லு இதெல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இப்போ இன்னும் ஒரே ஒரு வேர்டு மட்டும் நான் சொல்லி தந்துட்டு அதை வச்சு ஒரு சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு என்ன, நேமுக்கு வந்து பெயர், கரெக்டாக? பெயர் அப்படின்னா நேம். இதே இது கன்னடாவில் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஹெசரு, அதாவது நம்ம பெயரு அப்படின்னு சொல்லுவோம்ல, என்னுடைய பெயரு அப்படின்னு நம்ம எழுதுவோம் இல்லையா, அதை வந்து இங்கே எப்படி எழுதுவாங்கன்னா ஹே, இது பே இருக்கிறனால ஹே போட்டாங்க. சரிங்களா? ஹே ஹே சரு, அதாவது கிட்டத்தட்ட இந்த மாதிரி சொல்கிற மாதிரி, பெயருன்னு சொல்கிற மாதிரி ஹெசரு. இங்கே யா போடுறதுக்கு பதிலாக அங்கே சா போட்டிருக்கானுங்க. ஸோ பெயரு ஹெசரு. இப்போ அவர் பெயர் அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்? அவர் பெயர். இங்கே கன்னடாவில் அவர், அவர் பதிலாக இவங்க அவர அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவர ஹெசரு, அவர் ஹெசரு, அதுக்கு பதிலாக அவரை புள்ளி வைக்காம அவர ஹெசரு அப்படின்னா அவர் பெயர்னு அர்த்தம். இப்போ அவள் பெயர் அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி சொல்லலாம்? அவள ஹெசரு, அவள ஹெசரு. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்க வேண்டியதான். அவர் பெயர் அருண், அவள ஹெசரு, சாரி அவர ஹெசரு அருண், அவள ஹெசரு ஜோதி. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக கன்னடம் கற்றுக்க முடியும். இப்போ இங்கே நீங்கள் இன்னொன்று கவனிச்சிங்கன்னா அவர ஹெசரு, இப்போ அவர் பெயர் அப்படின்றதுக்கு இங்கே ஆண் பாலும் கிடையாது பெண் பாலும் கிடையாது தமிழில். Same applicable to Kannada. கன்னடாலையும் அவர ஹெசருன்னா ஒரு மரியாதையாக சொல்கிறோம், கரெக்டாக? அவர ஹெசரு, அவர் பெயர் கோமதி, அவர் பெயர் சரவணன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி அவர ஹெசரு சரவணன், அவர ஹெசரு கோமதி இப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் சிமிலர் தான், கரெக்டாக? இது ரெண்டுமும் சிமிலர் தான். இப்போ அடுத்து வர்ற வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வா வர்ற இடத்துலலாம் இவங்க பா யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வா அப்படின்னா என்ன? கம் அப்படின்னு சொல்கிறது வா. இங்கே பா, அதாவது பா, பா கிடையாது, பா. பா அப்படின்னா வான்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா பேங்கிள் எடுத்துக்கிட்டோம்னா வளை எல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா அதே தான் பா ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. பலே, அதாவது பா ல, பலே அப்படின்னா வளை, வளையல் அப்படின்னு அர்த்தம். சிமிலர் விரல், விரல்ன்றது ஃபிங்கர். இங்கே பேரலு, இங்கே பா, வா இருக்கிறனால பா, இங்கே வி இருக்கிறனால இங்கே பே ஆயிடுச்சு. பெரலு, அது ப ர லு. இப்போ சொல்லு அப்படின்னு நம்ம சொல்லணும். சொல்லு அப்படின்றதுக்கு சொல்லு, அதாவது டெல் அப்படின்னா சொல்லு. இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா சோ வந்து ஹே ஆக்கிட்டாங்க. ஹே லு, ஹேலு அப்படின்னு சொல்றது. இங்கே மட்டும் நான் கேபிட்டல் லெட்டர் எல் போட்டிருக்கேன்னா இந்த லா போடணும். இந்த லா கிடையாது, இதுக்கு அர்த்தம் டோட்டலி மாறிடும். ஹேலு, ஹேலுன்னா சொல்லுன்னு அர்த்தம். இதே இது நீங்கள் ஹேலு, அதாவது இப்படி சொல்லிட்டீங்க, ஹே லு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது நம்ம பாஷையில் பேலுன்ற மாதிரி ஆகிடும், ஷிட் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் இந்த வார்த்தையை பேசும்போது கவனமாக பேசுங்க. ஹேலு, ஹேலு கிடையாது, ஹேலு, சரிங்களா? இது வந்து வெரி இம்பார்ட்டண்ட். இப்போ இந்த வாய் இருக்கிற இன்னொரு வேர்டு பார்க்கலாம். கலர், தமிழுக்கு கலரில் வண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டா? வண்ணம். இதுக்கு கன்னடாவில் ப, பண்ணா, பண்ணா, வண்ணம், பண்ணா, சிம்பிள். இப்போ வா அப்படின்னா பான்னு நம்ம பார்த்தோம். அப்போ போன்றதுக்கு போ அப்படின்றதுக்கு இங்கே நம்ம போ அப்படின்னு சிம்பிளாக, அதாவது போ அப்படின்னு எழுதிடுவோம். ஆனால் இங்கே வந்து ஆப்வியஸ்லி இங்கே வந்து பா இருக்கிறனால அதை ஹாவா இவங்க மாற்றிடுவாங்க. ஸோ போ வந்து இங்கே ஹோ ஆகும். ஆனால் வெறும் ஹோ கிடையாது, ஹோ கு, ஹோகு, ஹோகுன்ற மாதிரி, அதாவது ஹோகு அப்படின்னா போன்னு அர்த்தம். ஸோ பான்னா வாக்கு, பா, போக்கு, ஹோகு. சரிங்களா? ஓகே, இப்போ இது போக இன்னும் கொஞ்சம் சிமிலரான வேர்ட்ஸ் பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு கண் அப்படின்றதுக்கும் சேம் தான். அங்கே கண்ணுன்பாங்க, நம்மளும் கண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, என்னோட கண்ணு அப்படின்போம்ல. அதே மாதிரி இங்கே கண் அப்படின்றது அவங்க பாஷைலையும் கண்ணு தான். ஆனால் என்ன கண்ணுன்னு சொல்லிடுவாங்க. கண்ணு எனக்கு தெரியல இந்த நூவா இந்த நூவான்ட்டு, பட் கண்ணுன்னு சொல்லிடுவாங்க. இப்போ தலை, தலை இருக்கு இல்லையா, தலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லை தலைன்னு நம்ம சொல்லுவோம். அவங்களும் தலை அப்படின்றாங்க. தலை, தலை, இது நார்மல் லே தான், தலை கிடையாது, தலை. சரிங்களா? தலை. வேற என்ன? இப்போ மரம், மரம், மரம்க்கு மரா அப்படின்னு சொல்லிடுவாங்க. மோஸ்ட்லி இந்த உம்மு உம்முன்னெலாம் அவங்க இதெல்லாம் முடியவே முடியாதுங்க, ஆ ஆ அப்படின்னு தான் முடியும். ஸோ இங்கே மரம்னு வந்துருச்சுன்னா மரா. கண் அப்படின்னு இந்த ஃபுல் ஸ்டாப்பே இருக்காது, கண்ணு அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. மோஸ்ட்லி கன்னடா மட்டும் இல்லை, நிறையா லாங்குவேஜஸில் இந்த இன்னு அப்படின்ற முடிகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். ஸோ மரம் மரா ஆயிடுச்சு. இப்போ தண்ணிக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? இன்னொரு வார்த்தை நீர் அப்படின்னு இருக்கா? நீர் என்றால் தண்ணின்னு அர்த்தம். இங்கே வந்து நீரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீரு அப்படின்னாலே தண்ணின்னு தான் அர்த்தம். நீர் பேக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீரு பேக்கு, வேணும் அப்படின்றது இங்கே பேக்கு ஆயிடுச்சு. ஸோ அதையும் பார்த்துடலாம். வேணும் அப்படின்றது இங்கே பேக்கு. ஸோ வேணும் வந்து பேக்கா மாறிடுச்சு. ஸோ நீர் பேக்கு, நீரு பேக்கு அப்படின்னா தண்ணி வேணும், தண்ணி வேணும்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இன்று நாளை, இன்று நாளை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா? இங்கேயும் கிட்டத்தட்ட சிமிலராக தாங்க வரும். நம்ம இன்று, அதாவது இன்னைக்குன்னு நம்ம சொல்லி பழகிட்டோம். தமிழில் இன்றுன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஸோ இந்த இன்று, இன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இந்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்து, இந்து, ஈவத்து, இன்னைக்கு அப்படின்றதுக்கு ஈவத்துன்னு ஒரு வார்த்தை இருக்குது. இன்னைக்கு, இன்றைக்கு, அது இதைத்தான் நம்ம இன்னைக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? இதை வந்து ஈவத்து, ஈவத்து.
அப்படின்னு கன்னடாவில் சொல்லுவாங்க. இன்று இந்து. நாளை, அதுக்கு நாளை அப்படின்றதுக்கு தமிழ் கரெக்டாக கன்னடாவில் நாளே, நா லே, நாளே, நாளை, நாளே, நாளை, நாளே. ஈஸியாக இருக்கா? ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் நிறையா கற்றுட்ருப்பீங்கன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுவும் சிமிலாரிட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வேர்ட்ஸ் நம்ம பார்த்தோம், குறைஞ்சது ஒரு 15-20 வேர்ட்ஸ் பார்த்துருப்போம். ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்கா? இதே மாதிரி இன்னும் நிறையா வேர்ட்ஸோட நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் நாளை சிகோனா அப்படின்னா என்ன தெரியுமா? நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆமேலே சிகோனா அப்படின்னா அப்புறம் பார்க்கலான்னு அர்த்தம். ஆமேலே சிகோனா. பை.